எடுத்துடுப்புன்னு இப்படி ஆயிரம் அதிரசம் ஆயிரம் முறுக்கு ஆர்டர் வந்துருச்சு. எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க முடியுமா? ச்சே, அவசரப்பட்டு ஒத்துக்கிட்டோமோ. அக்கா, அட உமா வந்துட்டியா? என்னடி காலையில் நம்பிக்கை சோத்தெல்லாம் போட்டுட்டு தான் வந்த. தம்பி சாப்பிட்ற வரைக்கும் இருந்துட்டு தானடி வாரே. அக்கா அதெல்லாம் வேணாம் போன வருதாக்கா சொன்னாரு. சாப்பாடு போட்டுட்டு தண்ணி மோந்து வச்சுட்டு தான் வந்தேன். ஏண்டி ஒரு எட்டு இருந்து சாதம் போட்டு சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் இருந்துட்டு வர வேண்டியதானே? அக்கா நான் ஒண்ணுக்கு நாலு வாட்டி சொல்லிட்டேன்க்கா, அவரு கேட்கல. ஆர்டர் இம்புட்டு பெரிய ஆர்டர் வந்திருக்கு, நேரத்தோட போய் உழைங்க, ராத்திரிக்குள்ள முடிச்சிருங்கன்னு சொல்லி தான் அனுப்புனாரு. ஏண்டி இன்னும் வேலையே ஆரம்பிக்கல, ராத்திரிக்குள்ள முடிக்க முடியுமா? ஜாமான் வாங்க போனவர்களை வேற காணுமே. வந்துருவாளுங்கக்கா, ஆட்டோ பிடிச்சி தானே போயிட்டு வர சொல்லியிருக்கோம், அதெல்லாம் வந்துருவாளுங்க. வாங்க நம்ம போய் அடுப்புக்கு எல்லாத்தையும் மூட்டி ரெடி பண்ணுவோம். சரி சரி, வர வரைக்கும் முறுக்குக்கு ஒரு ஈடு மாவு பிசைவோம். என்ன வந்தானே காய வச்சுக்கலாம், என்ன சொல்ற? அம்புட்டு தான்க்கா, வாங்க. பேசிக்கிட்டே இருந்தோம்னா நேரம் தான் போகும். கடகடன்னு ஒன்று ஒன்றா செய்வோம். ஆ
நல்ல வேலைடி அலமேலு, சரியான நேரத்துக்கு நீ வந்த. இல்ல அந்த பூக்காரன் என்ன ஏமாத்திருப்பாண்டியே. அதான் நான் வந்துட்டேன்ல, ஒன்றும் கவலைப்படாத. இனிமே பூ வாங்க போறதுன்னா முன்னாடியே சொல்லு, நான் வந்து பேரம் பேசி கரெக்டாக வாங்கி தரேன், சரியா? ஆ சரிடி சரிடி. சரி அலமேலு, நான் கிளம்புறேன். வீட்டில் வீடு துடைக்கணும், ஒட்டடை அடிக்கணும், விளக்கெல்லாம் விளக்கி வைக்கணும். நாளைக்கு விடிஞ்சா தீபாவளி. என்புலா வேலையை நான் ஒருத்தி தானே செய்ய வேண்டியிருக்கு. ஆமாம், நீ தனியாக தான் செய்யணும். ஆனால் நான் அப்படி இல்லை, என் மருமகள்கிட்ட இல்லைன்னா என்னையால நிப்பா. காலையிலே சொல்லிட்டேன், மதியத்துக்குள்ளே வீடை தொடச்சி ஒட்டடை அடிச்சு எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருன்னு. இந்நேரம் சமைச்சுக்கிட்டு கிடப்பா. ம் எல்லாரும் அலமேலு மாதிரி வாழ முடியுமா? அலமேலு நின்னுனா நிற்கிறதுக்கு உட்காருனா உட்கார்றதுக்கு ரெண்டு மருமகளை கிடைச்சிருக்காங்க. ம் ம் சரிடி அலமேலு, நான் வாரேன். ஆ பார்த்து போயிட்டு வா. ம் அவளுக்கு உள்ளுக்குள்ள எரியும், நம்ம மருமகன் நம்ம பேச்ச கேட்குறாளுகன்னு. ம் இவளுக்கு கொடுமை நம்ம கையில இருக்கு. இருந்தாலும் வீட்டை எப்படி தொடச்சி வச்சிருக்காளுகன்னு போய் ஒரு எட்டு பார்ப்போம். மல்லிகா, எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? இதை கொண்டு வந்து யார் கால் கட்ட வச்சது?
எத்த நாதான்.
ஏண்டி வீடை கழுவி விட்டு எதுக்கு இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சிருக்க?
இன்னும் வீடு கழுவி விடல.
என்னது வீடு கழுவி விடலையா?
அத்தை அது வந்து
என்னடி என்ன மதிக்கவே கூடாதுங்கிற முடிவுல இருக்கியோ? அடியே என்ன உன் திமிருக்கு ஆடிக்கிட்டு இருக்கியோ? என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு ஒன்றும் தெரியாது. இன்னும் அரை மணி நேரம் உனக்கு டைம். அதுக்குள்ள ஒட்டடை அடிச்சு வீடை பெருக்கி வீடு தொடச்சி பல பல பலன் கண்ணாடி மாதிரி ஆக்கணும். அதுக்கப்புறம் சாமி ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து விளக்கி வைக்கணும். பூ வாங்கி வச்சிருக்கேன், எல்லாத்தையும் தொடுத்து வை. எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னும் ஒன்றும் செய்யறேன்னு ஒய்யாரமா பதில் சொல்லிக்கிட்டு கிடக்க.
நான் சொல்றத ஒரு நிமிஷம் நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க அத்தை. ஏக்கா நீங்க சொன்ன எல்லா ஜாமான் வாங்கிட்டேன். உருண்டை வெல்லம் தான் இருந்துச்சான், தூள் வெல்லம் மட்டும் இல்ல. அதான் சரி பரவாயில்ல நம்ம உடச்சிக்கலான்னு உருண்டை வெல்லமே வாங்கிட்டு வந்துட்டேன்க்கா. எல்லாம் சரியா இருக்கான்னு லிஸ்ட் செக் பண்ணுங்க.
என்ன மனசா இது? எதுக்கு இப்ப கட்ட போய் ஃபுல்லா ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்க? வீட்டுக்கு வேணுங்கிற ஜாமான்லாம் நான் தான் வாங்கி வச்சிருக்கேனே, எதுக்கு இம்புட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்க? இதுக்கெல்லாம் யார் காசு தருது?
அட அம்மா, இது வீட்டுக்கு முறுக்குக்கும் அதிரசத்துக்கும் கிடையாது. வீட்டுக்கு முறுக்கு அதிரசம் எல்லாம் செஞ்சு வச்சாச்சு. இது நாங்க ஆர்டர் எடுத்திருக்கோம்ல, அதுக்காக கடையில கடன் சொல்லி தான் வாங்கியிருக்கு. நாளைக்கு ஆர்டர் முடிச்சோன்னா மொத்த பணத்தையும் கொடுத்துருவோம்.
என்னது, மறுபடியும் முறுக்குக்கு ஆர்டர் எடுத்திருக்கீங்களா?
அட உங்களுக்கு தெரியாதா? காலையில ஒரு பொம்பளை வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போச்சுல்ல, நீங்க கூட பேசுனீங்களேம்மா.
ஓ, அந்த குதிரை வலை போட்டுக்கிட்டு ஒருத்தி வந்தாலே பேண்டையும் சொக்காலையும் மாட்டிக்கிட்டு அவகிட்டயா?
ஆ, அதே பொண்ணுதான். நல்ல ஞாபகம் வச்சிருக்கீங்களே.
என்ன மல்லிகா, என்ன நடக்குது இங்க?
எத்த இல்லத்த, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க.
உன் எதையும் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. வீட்டு வேலை இம்புட்டு தலைக்கு மேலே இருக்கு. புள்ள குட்டிகள்லாம் நானும் கிழமைன்னு எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். வீட்டில் எம்புட்டு வேலை கிடக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு பொழுதரைக்கும் அடுப்புக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருந்தா வேலையெல்லாம் யாரு? நான் செய்யட்டுமா?
எத்த இல்லத்த, நானே செஞ்சு முடிச்சிருவேன்.
ஆமா, நல்லா செஞ்சப்போ. அடியே, உனக்கு கூறுங்கிறது கொஞ்சமாவது இருக்கா? ஆயிரம் முறுக்கு ஆயிரம் அதிர்சங்கிறது லேசுப்பட்ட காரியம் இல்லை. வீட்டில் எம்புட்டு வேலை இருக்கு, அதெல்லாம் யார் செய்வா?
எத்த எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். ராத்திரிக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிருவேன்.
ஆமா கிழிச்ச, நீ செய்யற லட்சணம் எனக்கு தெரியாது. ஆளாளுக்கு ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டு தெரியாதீங்க. மரியாதையை ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு நான் சொல்றதை செய். இவ்வளோ நாள் உன்னை விட்டதே பெருசு. மேலும் மேலும் செய்யணும்னு நினைச்சேன், அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். மரியாதையா வீட்டில் அடங்கி உடங்கி இருக்கிற வழியை பாரு. உன்னால இதுக்கு மேலே ஆயிரம் முறுக்கெல்லாம் சுடவே முடியாது.
எத்த நான் செய்வேன்னு முடிவு எடுத்துட்டேன், வாக்கும் கொடுத்துட்டேன். ராத்திரிக்குள்ள ஆயிரம் முறுக்கு ஆயிரம் அதிரசம் நாங்கள் செஞ்சு காட்டுவோம். எனக்கும் என் கூட்டாளிகளுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. வீட்டு வேலையை பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்பட வேணாம். ராத்திரி வேலையை முடிச்சு நான் பாத்துக்கிறேன். காலைல சாமி கும்பிட்றதுக்குள்ள வீடு நீங்க சொன்ன மாதிரி இருக்கும். அடி சாமான் எடுத்துக்கிட்டு வாங்கடி.
எப்படி போறா பாரு, வர வர இவருக்கு திமிரு அதிகமாயிருச்சு.
ம் வேற எடுக்கலான்னு வந்தேன். ஐயோ, நமக்கு எதுக்கு ஒம்பு, அவங்க குடும்ப விஷயம், நம்ம பாட்டுக்கு பொட்டியை தூக்கிட்டு போயிடுவோம்.
நாலு காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்னே என்ன ஆட்டம் போடுறாருங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், நேரம் வரப்ப பாத்துக்கிறேன். என்ன சுந்தரி, போன காரியம் நடந்துச்சா?
ஏம்மா, நீங்க சொன்ன மாதிரி ஆயிரம் முறுக்கு ஆயிரம் அதிரசம் ஆர்டர் கொடுத்துட்டேம்மா.
Very good. யாருக்கும் மேலே எந்த சந்தேகமும் வரல?
ஏம்மா, யாருக்கும் என் மேல எந்த சந்தேகமும் வரல. ஆர்டர் அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
அவளுக்கு ஏதாவது கேள்வி கேட்டிருப்பாளுகளே.
ஆமாம்மா, அவளுக்கு துருவி துருவி என்ன கேட்டாங்க. எந்த ஊர், எங்க இருந்து வரீங்க, யாராவது உங்களுக்கு இந்த ஊர்ல தெரியுமா, முன்பணம் ஏதாவது கொடுத்துட்டு போங்க, ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு எல்லாமே கேட்டாங்கம்மா.
நான் சொன்ன மாதிரி தானே செஞ்சேன்?
ஆமாம்மா, அதுலேயும் அங்கே சுடிதார் போட்டுட்டு ஒரு லேடி நின்னாங்க. அவங்க தான் ரொம்ப நொய் நொயின்ட்டாங்க. அது இதுன்னு துருவி துருவி கேட்டாங்க. எப்படியோ நீங்க சொல்லி கொடுத்தெல்லாம் வச்சு சமாளிச்சுட்டு வந்துட்டேன்.
ம், அது அந்த உமாவாக தான் இருக்கும். அவள் எப்போதுமே கொஞ்சம் வில்லங்கம் தான். அவள் கண்ணில் தண்ணி காட்டுறது கொஞ்சம் சிக்கல் தான். எப்படியோ சமாளிச்சுட்டு வந்துட்டேன். அட நிம்மி, நம்ம எதிரிக்கிட்டே போய் முறுக்குக்கும் அதிர்சத்துக்கும் ஆர்டர் கொடுத்துருக்க. உனக்கு என்ன மூளைக்கில குழம்பி போயிடுச்சா? எனக்கெல்லாம் எதுவும் குழம்பல, கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்தா, நான் சொன்ன காரியத்தை கச்சிதமாக முடிச்சிட்டேன். இந்த பணத்தை வச்சுக்கோ.
என்ன கேட்டதோட கூட இருக்கும் போலயே.
ம் ம் இருக்கட்டும் இருக்கட்டும், தீபாவளி நேரம் வச்சுக்க. நீ வைத்தியம் கீத்தியம் முடிச்சு போச்சா? தீபாவளி நேரம் அவள்கிட்ட போய் முறுக்கு ஆர்டர் பண்ண சொல்லி கையில் காசும் கொடுத்து விட்றா. இந்த நிம்மிக்கு என்ன ஆச்சோ, வர வர மூளை தான் குழம்பி போச்சு போல.
சரிம்மா, அப்ப நான் வரட்டுமா?
ஒரு முக்கியமான விஷயம், இன்னையிலேருந்து உன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறேன். ஒரு மாதத்துக்கு இந்த ஊர் பக்கமே வரக்கூடாது.
உன் ஊருக்கு போய் தானே தீபாவளி கொண்டாடுறேன்னு, அங்கேயே போய் நல்லா கொண்டாடு. பணம் எதுவும் வேணும்னாலும் வேறு நம்பர்லேருந்து கால் பண்ணி நான் போட்டு விட்றேன். ஆனால் ஒரு மாதத்துக்கு இந்த பக்கமே வரக்கூடாது, புரியுதா?
ஆ சரிம்மா, நீங்கள் பணம் கொடுத்ததுக்கப்புறம் நான் எதுக்கு இங்கே இருக்க போகிறேன்? நான் வரேன். இப்பயே போய் பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு கிளம்புறேன்.
ம்
இதே மாதிரி வேறு ஏதாவது வேலை இருந்தாலும் சொல்லி விடுங்கம்மா.
ம் ம் தேவை இருந்தால் சொல்கிறேன்.
ஆ எப்பா, இன்னைக்கு நரி முகத்தில் முழிச்சிருப்போம் போல, நல்ல லாபம்.
அடியே நிம்மி, உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் முடிச்சு போச்சா? நம்ம எதிரிங்கள்ட்டையே முறுக்கு வாங்க சொல்லிட்டு அதுக்கு காசும் கொடுத்து விட்ற. உனக்கு என்ன வே முறுக்கே இல்லையா, இல்லை வீட்டில் தான் சுடலையா? நீ சொல்லியிருந்தா நம்ம ஊர்லேயே பெஸ்ட் முறுக்கை வாங்கிட்டு வந்து உன் காலடியில் போட்டிருப்பேல்ல, அதை விட்டுட்டு அந்த மல்லிகா கிட்டே ஆர்டர் கொடுப்ப. வர வர உனக்கு என்ன ஆச்சுன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. யோ, நான் ஒன்றும் அவளுக்கு ஆர்டர் கொடுக்கல, அவளுக்கு ஆப்பு வச்சிருக்கேன். புரியலையே? ஆர்டர் கொடுக்க மட்டும்தான் அவள் போனா, எடுக்க அவ போக மாட்டா. என்ன நீ சொல்ற? ம், நீ தானே சொன்ன அவளுக்கு வியாபாரம் ஓஹோன்னு போகுதுன்னு, அதை எப்படி போக விடுறது? அதான் இன்னையோட வியாபாரம் க்ளோஸ். நிம்மி சூப்பர், நிம்மி சூப்பர், சரியான பிளானு. ம், இவளுக்கு மொத்தமாக செஞ்ச முறுக்கையும் அதிர்சத்தையும் ஒரே நாளில் செய்ய சொல்லியிருக்கேன். ஆனால் வாங்க யாரும் போக மாட்டாங்க. சூப்பர் சூப்பர், இனிமே அவளுக்கு தலையே தூக்க முடியாது. நிம்மி, நான் உன்னை என்னமோ நினச்சேன், வேற லெவல். நாளைக்கு தான் என் தீபாவளி சிறப்பாக இருக்க போகுது. எப்பா, நம்ம பொண்டாட்டி சரியான ஆளுதான். இவகிட்ட கொஞ்சம் நம்மளே ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்.
ஏக்கா நல்ல ஐடியா பண்ணீங்கக்கா. நான் கூட எப்படி இன்னைக்கு ராத்திரிக்குள்ளே இம்புட்டையும் செஞ்சு முடிக்க முடியும்னு நினச்சேன். ஒரு வழியை யோசிச்சு ஒரே நேரத்தில் ரெண்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு. அந்த பொண்ணு வந்து கேட்டோன்னே கொஞ்சம் யோசனையாக தான் இருந்துச்சு. அப்புறம் சரி நம்மளை நம்ம தானே நம்பணும் அப்படின்னு முடிவெடுத்து இந்த யோசனையை வச்சுக்கிட்டு தான் சரின்னு சொன்னேன். ஆளும் தெரியாமல் காலை விடக்கூடாதுல்ல, சரின்னு ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் செய்ய முடியலன்னா நல்லா இருக்காது. அதான் தான் ராத்திரிக்கே வாங்க வந்து எடுத்துக்கங்கன்னு ஃபோனை போட்டு சொல்லிட்டேன். ஆமாக்கா, காலையில் நமக்கு வீட்டில் வேலை இருக்கும், அது வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருந்தால் சரி வராது. இப்படி ஆளுக்கு ஒரு பக்கமாக அதிரசத்தையும் முறுக்கையும் தட்டி எடுத்தோம்னு வைங்களேன், கட கடன்னு இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வேலையை முடிச்சு கையில் தூக்கி கொடுத்துடலாம். ஏக்கா சூப்பர்க்கா. வசந்தி, உனக்காக தான் எல்லாரும் இம்புட்டு தூரம் உழைச்சிக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்க. ஆமாண்டி உமா, எனக்காக தான் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னு தெரியும். அவங்கவுங்க வீட்டில் வேலை இருக்கும், எல்லா வேலையும் விட்டுட்டு எனக்காக இந்த ஆர்டர் எடுத்துக்கணும்னு நினச்சிங்கல்ல, நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். தேங்க்ஸா? என்ன வெறும் thanks சொல்லி ஒழட்டி விட்டுறலான்னு பார்க்குறியா? நாளைக்கு இல்லை, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நல்ல பிரியாணியா ஒன்று சமைச்சு போட சொல்லிட்டேன். அதுக்கு என்ன, தாராளமாக செஞ்சு விட்டுருவான். சரிடி சரிடி, எல்லாம் செய்யுவான். முதல்ல எத்தனை அதிர்சம் எத்தனை முறுக்கு வந்திருக்கு, இம்புட்டு தூரம் சுட்டிருக்கோம்ல. அக்கா பாதிக்கு பாதி சுட்டாச்சுக்கா, இன்னும் பாதி நேரம் தான் வேலை இருக்கும். இப்பவே மணி நாலரை ஆயிடுச்சு. இருட்டுறதுக்குள்ள எல்லாம் செஞ்சுட்டு அவங்க வீட்டுக்கு போகலாம். ஆமாக்கா, பொழுதோட வேலை பார்த்து எனக்கும் உடம்பெல்லாம் ஒரே டயர்டா இருக்கு. அதனால சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு வீட்டில் இருக்க வேலையும் இருக்குல்ல, அதையும் போய் பார்க்கணும். என்ன உமா நீனு உங்க வீடு எங்க வீடுன்னு பேசிக்கிட்டு அங்க வீடு சுத்தம்லாம் பண்ணு. ஆனா காலையில குழந்தைன கூட்டிக்கிட்டு இங்க வந்துட்டு சொல்லிட்டேன். எல்லாம் சேர்ந்து ஒண்ணு மணி தான் சாமி கும்பிடுறோம். உங்களுக்கும் சேர்த்து இங்க புது துணியெல்லாம் எடுத்திருக்கு தெரியும்ல? அக்கா இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? இருந்தாலும் நாளை கிழமை இருக்கிற வீட்டுல ஒரு விளக்கு ஏத்தி வைப்போம்னு தான் அங்க இருக்கேன். போய் ஒரு விளக்கை மட்டும் ஏத்தி வச்சுட்டு காலையில எழுந்தாலும் ஓடி வந்துருவேன். அக்கா என்ன உமாவை மட்டும் தான் கூப்பிடுவீங்களா? நாங்களாம் என்ன ஆகுறது? அடியே, இது என்னடி ஒம்பா போச்சு, எல்லாரையும் தான் கூப்பிடுறேன். நடுவாளி, ஒத்தரோசா எல்லாரும் வந்துடணும். நாளைக்கு தீபாவளி எல்லாம் ஒண்ணு மண்ணா இங்கதான் கொண்டாடுறோம்.
இதெல்லாம் நீங்கள் கூப்பிடணும் இல்லை மல்லூஸ், நீங்கள் கறி குழம்பு மட்டும் வைங்க, வச்ச கையோட நான் வந்துடுவேன்.
அதானே நெடுவலிக்கு கறி குழம்புனா மூக்கு முந்நூறு கிலோமீட்டர் தூரம்ல இருக்கும். அதெல்லாம் மொத ஆளா வந்துருவாக்கா. சும்மா பேப்பமேன்னு கேட்டு பார்க்குறேன். நீங்க கூப்பிடலனாலும் காலையில முறுக்க தூக்கிட்டு வரேன், அதிர்சத்தை தூக்கிட்டு வரேன்னு மொத ஆளா வந்து நிக்கிறாளா இல்லையான்னு பாருங்க. சரிடி சரிடி, எல்லாருக்கும் சேர்த்து தான் சமைக்க போறேன். எல்லாரும் வந்துருங்க. ஏக்கா சும்மா சொன்னாக்கா, அவங்கவுங்க வீட்டில் சமைக்கணும் பாருங்க. நீங்க உங்களை வரைக்கும் செய்யுங்க, மதியத்துக்கு மேல வேணா வாரோம். சரிடி சரிடி, எல்லாருக்கும் சேர்த்து தான் சமைக்கிறேன். எல்லாம் மதியமா வந்து சாப்பிட்டுட்டு போங்க. ஏக்கா இந்த ஆர்டர் மட்டும் நல்லபடியா செஞ்சு முடிச்சு கையில நாலு காசு நின்னுச்சுன்னா எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்க்கா. நல்லா நிக்க முடி. ஏற்கனவே போட்டதுலேயே நல்ல லாபம் இருக்கு. எல்லா முதலையும் தூக்கி இதே தானே போட்டிருக்கோம். அதோட சேர்த்து இதையும் எடுத்தோம்னா ஆளுக்கு நம்ம நினைச்சதோட அதிகமாகவே லாபம் பார்க்கலாம். எனக்கும் முல்லை கல்யாணத்துக்கு ஏதாவது ஒத்தாசை செஞ்ச மாதிரி ஆகும். உமாளுக்கும் காலையில் நம்பிக்கை ஏதாவது உதவுன மாதிரி ஆகும். உனக்கும் உன் பிள்ளைக்குட்டிக்கு ஏதாவது செஞ்ச மாதிரி இருக்கும்ல. ஆமாக்கா, அந்த மொத்த மனுஷன் எம்புட்டு வேலை பார்க்குறாரு. நானும் என்னால் என்னென்ன செய்ய முடியும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேலை இப்படி ஒரு ஐடியா பண்ணீங்க. அதனால தான் இன்னைக்கு நாலு காசு நமக்கு வரும்னு நம்பிக்கை இருக்கு. இதை வச்சு அவருக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்வேன்க்கா. சரி சரி, வேலையை பார்ப்போம். பொழுதோட வேலையை முடிக்கணும். இல்லை அத்தை அதுக்கும் வந்து தையா தக்கன்னு குதிப்பாங்க. ஆமா ஆமாக்கா, உங்க மாமியார்கிட்ட எங்களாலாம் பேச்சு வாங்க முடியாது. வாங்க சட்டு புட்டுன்னு முடிச்சுட்டு இடத்த காலி பண்ணுவோம். ம்.